வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியும் பெற்று என்றென்றும் ஆனந்தமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இந்த மார்கழி பூக்கள்ல எத்தனையோ பூக்கள் குளத்துல மலர்றத பார்த்தோம், வனமாலையை பத்தி பார்த்தோம், எருக்கம்பூ ஊமத்தம்பூ எல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு நான் ஒரு பூ பத்தி சொல்ல போறேன். அது என்ன தெரியுமா? தங்கத்தாலான ஒரு பூ, பொன் பூ. அது எங்க பூக்கிறது அப்படின்னு கேட்டாக்க மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கார், போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். அதுல சொல்வார், நாங்கள் போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டுரும் பொன் மலர்கள்னு சொல்லியிருப்பார். இதையே ஆண்டாள் இன்னொரு இடத்துல சொல்லியிருப்பா. என்னன்னு கேட்டாக்க, இந்த பார் கிருஷ்ணா, நாங்களுக்கு எல்லா நகையும் வேணும் அப்படின்னு சொல்லுவா. இந்த பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம் அது. இருபத்தி ஏழாவது பாசுரம் கூடாரை வெள்ளி. ஏன்னா அன்னைக்கு தான் சக்கரை பொங்கல் நல்லா மூட நெய் பெய்து முழங்கை வழிவார எல்லாரும் சாப்பிட்றது, வனபோஜனம் சாப்பிட்றது. அதுல அவ சொல்லுவா, சூடகமே தோள் வளையே வங்கி தோடே செவிப்பூவே கொப்பு. ஆண்டாளுடைய சிலையை நீங்க பார்த்தேன்னாக்க கோவில்ல எங்க பார்த்தாலும் ஆண்டாளுடைய காதுல ஜிமிக்கி இருக்கும், தோடு இருக்கும், மாட்டல் இருக்கும், மேல குத்திக்கிறது பேரு செவிப்பூ. இன்னைக்கு கொப்பு அப்படின்னு சொல்றாங்களே, இங்க போடுற அந்த பொன் பூ. ஏன் அதை போட்டாங்க? சின்ன வயசுல ஒரு பதினோரு வயசுக்குள்ளேயே காதுல கொப்பு குத்தியாச்சாம்பாங்க. என்னடான்னு பார்த்தா மார்ச் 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 லேட்டர் ஒரு சைனீஸ் டாக்டர் போடுறான் ஒரு YouTube ல. என்ன சொல்றான்னா, this is the point which connect the uterus. So இந்த இடத்துல நீங்கள் குத்தி கோல்டில் தான் போட்டிங்கன்னாக்கா you uterus சம்பந்தமான எந்த ப்ராப்ளமும் வராதுன்னு. இதை இன்னைக்கு இவன் சொல்கிறான். என்னைக்கோ யாருக்கோ தெரிஞ்சிருக்கு. பதினோரு வயசுல எல்லா பெண்களுக்கும் நார்த்தங்காய் முள் இருக்கே, நார்த்த மரத்து முள்ளை வச்சு குத்தி விட்டுருவாங்க. அது வலிக்காது, வலிக்கும், ஆனால் குத்தி தங்கத்தில் பூ போட்டுக்கிறது பேரு செவிப்பூ. அங்கேயும் ஒரு சயின்ஸ் பார்த்தீங்களா, இதுக்கும் யூட்ரஸ்க்கும் சம்பந்தம் இருக்கு, கருப்பை சம்பந்தமான எந்த நோயும் வராது அப்படின்னு அந்த காலத்துல பதினோரு வயசுலயே. அதெல்லாம் தான் நம்மளுடைய வாழ்க்கை முறையில் எப்படி இயற்கையும் விஞ்ஞானத்தையும் இணைஞ்சு வச்சாங்கிறத பார்க்கறது ஆச்சரியமா இருக்கும். அதே போல இங்க மாணிக்க வாசகர் என்ன பாடுவார்னா, காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட. நீங்க பார்த்தேன்னா அவ அந்த தண்ணியில அவ போட்டுருக்கிற அந்த குண்டலங்கள்லாம் அசையறதாம். இங்க மார்ல போட்டுருக்கிற அத்தனை நகைகளும் அப்படியே தண்ணியில அப்படியே சலசல சலசலன்னு சத்தம் போடுறதாம். இப்படி அவர் அந்த பெண்கள் அணிந்திருக்கும் நகையை சொல்லியிருக்கிறார். அற்புதமான விஷயம்.
சரி, மாணிக்க வாசகர் இந்த திருவெம்பாவை பாடிக்கொண்டு வரும்பொழுது அந்த மார்கழி மாதத்துல ஒரு நட்சத்திரம் ரொம்ப ஃபேமஸ். மார்கழி மூலம் ஆஞ்சநேயனுக்கு, மார்கழி திருவாதிரை நடராஜருக்கு. அன்னைக்கு அந்த மாசத்துலதான் பெரிய ஏகாதசி வரும், வைகுண்ட ஏகாதசி. நாங்கள்லாம் விடிய விடிய ஆஹ் பரமபத்த சோப்பான பட்டமெல்லாம் ஆடுவோம். அதை பத்தி அப்புறமா பேசுறேன். முதல்ல இன்னைக்கு திருவாதிரையை பத்தி பேசுவோம். திருவாதிரைக்கு ஒரு வாய் களி அப்படின்னு சொல்லுவா. ஏன் திருவாதிரைக்கு ஒரு வாய் களி சாப்பிடணும்னு என்ன? அன்னைக்கு களி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டாக்கா, அரிசியினால் செய்யப்படுவது, வெல்லம் போட்டு செய்யப்படுவது. அதுக்கு வந்து கூட சாப்பிட்றதுக்கு ஏழு வகையான காய்கறி கிழங்குகளை போட்டு செய்கிற ஒரு குழம்பு. எழுகறி குழம்பும் ஒரு வாய் களியும் அப்படின்னுட்டு. இதுக்கு பின்னால ஒரு கதை இருக்கு. என்னன்னு கேட்டா, சிதம்பரத்துக்கு பக்கத்துல இந்த திருவாதிரை நாள் ஏன் வந்தது அப்படின்னா, சம்பந்தர் கேட்டாராம். சம்பந்தர்ங்கிறவர் சின்ன குழந்தை, அப்பர் வயசானவர். அவர்கிட்ட, நீங்க இந்த திருவாதிரைக்கு திருவாரூர் போயிட்டு வந்தீங்களே, எப்படி இருந்தது திருவாதிரை அப்படின்னு கேட்ட பொழுது அவர் அழகா பாட்டா சொன்னாராம். முத்து விதானம் மணிப்பொற்கவரி முறையாலே பத்தர்களோடு பாவையர் சூழ பலிப்பின்னே வித்தக கோல வெண்தலை மாலை விரதிகள் அத்தன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். ரொம்ப கோலாகலமா நடந்தது அப்படின்னு சொன்னாராம். அப்படி எல்லா சிவன் கோவில்கள்லையும் மார்கழி மாசத்துல இந்த நடராஜர் தரிசனம் அதிகாலையில. ஏன் அப்படின்னு கேட்டா, சேந்தன் அப்படின்னு ஒரு அடியார் இருந்தார். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல சேந்தனாரும் ஒருவர். அவர் வந்து பிறப்பால் ரொம்ப ஏழை, விறகு வெட்டி. அவர் தினம் என்ன பண்ணுவாராம், காலையில எழுந்து விறக வெட்டி அதை கொண்டு போய் விற்று வர ரூபாயில ஏதோ அரிசி பருப்பு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு அவர் வீட்டில் தன்னால் ஆனதை செஞ்சு ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் சாப்பிடுவார். இதெல்லாம் எவ்வளோ ஒரு ஆச்சரியம் பாருங்க. அவரோ விறகு வெட்டி எவ்வளவு சம்பாதிச்சிருவார், அதிலேயும் ஒரு நல்ல ஒரு தயாரிச்சு அதை சிவனடியாருக்கு போட்டு சாப்பிடுவார். ஒரு நாளைக்கு கொட்டுறது மழை, முதல் நாள் ராத்திரியிலேருந்து ஒரே மழை. இந்த மழையில அவர் எங்க விறகு வெட்ட போவார்? அடுத்த நாள் காலையில பொண்டாட்டிக்கிட்ட சொல்றார், இன்னைக்கு சிவனடியார் யாரான்னு வந்தாங்கன்னா நம்ம என்னத்தை கொடுக்கறது? அவ சொல்வா, எதுக்கு கவலைப்படுறீங்க, கொஞ்சம் அரிசி இருக்கு, நீங்க இந்த கொல்லைப்பக்கம் போய் கொஞ்சம் காய்கறிகள்லாம் அப்படியே பறிச்சுட்டு வாங்க, நான் ஏதானு செஞ்சு வச்சிடுறேன். நம்ம அந்த அரிசியை வறுத்து அதை மாவாக்கி, ரவை விட கொஞ்சம் மேலா இருக்கும் அரிசி, நொய் மாதிரி அப்படி நல்லா அதை இடிச்சு அதில் அவ களி பண்றா. வெல்லம் போட்டு களி கிண்டுதல், அவ களி பண்ணி வைக்கிறா, குழம்பு பண்றா.
கொற்ற மழையில எந்த சிவனடியார் வரப்போறார் அப்படின்னு அவங்க காத்துன்னு இருக்கிற பொழுது நமச்சிவாய் அப்படின்னு ஒரு குரல் கேட்கும். அவருக்கு ஒரே சந்தோஷம். வாசல்ல போய் பார்த்தா அந்த வாசல் திண்ணையில சாரல் அடிச்சுன்னு இருக்கு. ஒரு சிவனடியார் வந்து உட்கார்ந்து இருக்கார். சுவாமி நீங்க உள்ள வரணும், களி சாப்பிடணும், நான் இன்னைக்கு அதுதான் பண்ணியிருக்கேன்னு போது, ஆஹா அதுக்கு என்ன அப்படின்னு அவர் வந்த உடனே காலை கழுவி வச்சுட்டு அவருக்கு காலை கழுவி கும்பிட்டு அவரை உட்கார வச்சு அந்த மனைவி வந்து களியை பரமாறுறா, கூடவே இந்த எழுகறி குழம்பு வைக்கிறா. இந்த களியை அந்த வந்த சிவனடியார் அப்படி உருவா வாயில போட்டுட்டு ஆஹா அமுதமா இருக்கு அப்படின்னு உடனே இவருக்கு ஒரே சந்தோஷமா, யாருமே வரமாட்டான்னு நினைச்சோம், ஆனந்தமா சாப்பிட்றாரு. இன்னும் கொஞ்சம் வேணும்னாராம். அவங்க ரெண்டு பேருக்கும் அங்க ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் பத்தி அவங்க பார்க்கல, வந்தவர் சிவன், சிவனடியார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் களியை போட்ட உடனே இன்னும் கொஞ்சம் இருக்கா அப்படின்னு, ஆ இருக்கு சுவாமி அப்படின்ன பொழுது தன்னுடைய மேல் துண்டை நீட்டினாராம். இதுல எனக்கு போட்டு கொடு, நான் அடுத்த வேளைக்கு கூட சாப்பிட்றேன், ரொம்ப ருச்சியா இருக்குன்னாராம். அவங்க ரெண்டு பேரும் தனக்கு எதுவுமே வச்சுக்கல, அத்தனை களியையும் எடுத்து அவருடைய மேல் துண்டுல முடிச்சு கொடுத்தாச்சு. ரெண்டு பேரும் தண்ணிய குடிச்சாங்க, சந்தோஷமா உறங்கினாங்க அன்னைக்கு. அடுத்த நாள் காலையில சிதம்பரத்துல தேர் திருவிழா, அது பார்க்க போகணும் வா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வர, அந்த ஊர் சிதம்பரத்துக்கு பக்கத்துல கிராமம் இல்லையா, அங்க வந்திருக்க. இதுக்குள்ள என்ன ஆச்சுன்னு கேட்டாக்க, அன்னைக்கு ராத்திரி கனவுல அந்த சோழ மகாராஜனுடைய கண்டராதித்த சோழனுடைய கனவுல சிவபெருமான் வந்து எல்லோரும் பக்தி கொண்டாடுகிறார்கள், சேந்தனுடைய களியைப் போல சுவையான களியை நான் இதுவரை சாப்பிட்டதில்லை, நேற்று அங்க போய் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ராஜா முழிச்சுக்கிறான். என்னது இது, பரமசிவன் வந்து களியை பத்தி என்கிட்ட பேசினார்னுட்டு அவன் மனசுக்குள்ள வச்சுக்கிறான். இங்கே சிதம்பரம் கோவில்ல அதிகாலையில தீட்சிதர்கள் வந்து கதவை திறந்து பார்த்தா அங்க கீழெல்லாம் களி சிந்தி இருக்கு, சிவபெருமானுடைய உதட்டுல களி. இது யாரு பண்ண கோலம், இது என்ன இங்கெல்லாம் யார் வந்து களிய போட்டிருக்கா சொல்லிட்டு பதறி போய் ராஜா கிட்ட, அரசே அபச்சாரம் நடந்து விட்டது அப்படின்னு சொன்னாராம். அரசன் வந்து ஒரு அபச்சாரமும் நடக்கல, எல்லாம் சரியாதான் இருக்குன்னா. என்ன ராஜா கோச்சுக்க வேண்டாமா, யாரோ உள்ள வந்து களியெல்லாம் போட்டிருக்கா, சுவாமி வாயிலெல்லாம் வச்சிருக்கான்னுட்டு. அவன் சிரிச்சுட்டே பேசாம இருந்துட்டான், பதிலே சொல்லல. சரி, சுவாமிய அழகா அலங்காரம் பண்ணி எழுந்தருளை பண்ணி தேரில் ஏத்தி உட்கார வச்சாச்சு.
அரசன் என்ன சொல்றான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான், யார் அவன் அந்த சேந்தன், நம்ம இவ்வளவு பக்தி பண்றோம், இந்த கூட்டத்துல யாரு சேந்தனா இருப்பான், எனக்கு அவனை பார்க்கணும், அப்படி கூட ஒரு பக்தன் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த தேரை பிடிச்சு, தேர் வடம் பிடிக்கிறதுங்கிறது ஊர் கூடி தேர் இழுத்தல்னு சொல்லுவாங்க. அந்த தேர் வடம் பிடிக்கிறதுக்கு யார் வேணா வடம் பிடிக்கலாம், பிடிக்கணும், அப்பதான் போகின்ற வழிக்கு உன்னுடைய கணக்கு எழுதப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர் வடம் பிடிச்சு நட்ராஜா நமசிவாயன் பிடிச்சு இழுத்தா அந்த முதல் நாள் பெஞ்ச மழையில தேர் சக்கரம் சிக்கி கொண்டு தேர் நகரவில்லை. மக்கள்லாம் விக்கிச்சு போய் நிற்கிறா. இந்த சேந்தனார் பாவம் ஒரு ஓரத்துல நின்னு மனைவி கிட்ட சொல்ற, என்ன அபச்சாரமோ தெரியல, என்ன நடந்ததோ தெரியல, தேர் நகரலமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஒரு அசரீரி, சேந்தா திருப்பல்லாண்டு பாடு. அவர் முழிச்சு பாக்குற, என்ன நான் கேட்டது நிஜம்தானான்னுட்டு, சேந்தா திருப்பல்லாண்டு பாடு அப்படின்னு குரல் எல்லாருக்கும் கேட்கறது. ஸோ எல்லாரும் பாக்குறாங்க, யார் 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 இந்த சேந்தன்னா? ஐயா நான் வந்து விறகு வெட்டுறவன், எனக்கு என்ன பாட தெரியும்? அப்ப சிவன் குரல் கொடுத்து மன்னுக தில்லை வளர்க நம் பத்தர்கள்னு அடி எடுத்து கொடுக்கிறார். அவர் பாடுறார், மன்னுக தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல் பொன்னின் மணி மண்டபத்துள்ளே புவனியெல்லாம் புகுந்து விளங்க அன்னநடை மடவாள் உமையாள் தன்னோடும் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமேன் பாடி பதிமூணு பாட்டை பாடினார். தேர் நகருது. அப்ப ராஜா பார்த்தான், நம்ம தான் பெரிய பக்தன், ஏன்னா நான் பூஜை பண்ற போதுதான் அவர் சலங்கையை ஆட்டி எனக்கு சத்தம் கேட்கும் காதுல, நான் தான் பக்தன் நினைச்சேன், இந்த இந்த சேந்தம் பாருப்பா பதிமூணு பாட்டு பாடினா தேர் நகர்ந்துடுச்சு. ராஜா வந்து அவனுக்கு வணங்கும் பொழுது, ஐயா நான் விறகு வெட்டி, என் காலில் நீங்க விழக்கூடாது அப்படின்ன பொழுது, இல்ல பக்தன் என்று வருகின்ற பொழுது உன்னை இந்த பாட்டை பாடுன்னு சொல்லி அடி எடுத்து கொடுக்குறான் ஈசன்னாக்க, உன்னை போல ஒரு பக்தர் இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு அரசன் சொல்லுகின்ற போது தீட்சிதர்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறா, ஊர் மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறா. ஒரு விறகு வெட்டியானாலும் உண்மையான பக்தி இருந்தால் அவனை இன்றளவும் நினைக்கிறோம், இது என்னைக்கோ நடந்த கதை. ஆனா இன்னைக்கும் மார்கழி திருவாதிரை அன்னைக்கு சேந்தனாரை நினைக்கிறோம், அதே களியை நாமும் செய்கிறோம், அதே எழுகறி குழம்பும் நாம செஞ்சு சாப்பிட்றோம். அன்னைக்கு காலையில போய் நடராஜரை தரிசனம் பண்றோம். ஏன்? ஐந்தொழில் செய்பவன். என்ன ஐந்தொழில்? படைத்தல், காத்தல், அருளுதல், மறைத்தல், அழித்தல். ஆக பைன் ஐந்தொழில்கள். படைக்கிறான், காப்பாத்துறான், கடைசியில அழிக்கிறான். ஆனா மறைத்தல், அருளுதல் இது ரெண்டும் எக்ஸ்ட்ராவா செய்யறான். என்ன?
மறைத்தல்னா நமக்கு பூர்வ ஜென்மத்துல நாம யாருன்னு தெரியாது. இன்னைக்கு நான் அனுபவிக்கிற பொழுது நம்ம பூர்வ ஜென்மத்துல என்ன பண்ணினோமோன்னு சொல்றோமே, அது மட்டும் தெரிஞ்சதுன்னா இப்ப ரோட்ல போற ஒரு நாய் நமக்கு பூர்வ ஜென்மத்துல ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுக்கணும்னு வச்சாக்கா நம்ம அந்த நாயை சும்மா விடுவோமா? நமக்கு தெரியாது. அதுதான் மறைத்தல். என்ன ஏது இந்த ஒரு மாயை. நம்முடைய பிறவி மட்டும்தான் நமக்கு தெரியும். முன்னால என்ன தெரியாது, பின்னால என்னன்னு தெரியாது. இந்த மாயை இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. மறைத்தல், அருளுதல். உன்னுடைய பக்திக்கு ஏற்றவாறு உனக்கு எந்த நேரத்துல அவனுடைய உதவி வேணுமோ அன்னைக்கு வந்து நீ அஞ்சேல் நான் இருக்கேன், ஐந்தெழுத்து இருக்கிற பொழுது உனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றி ஏத்துவேன், நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே அப்படிங்கிறதாக இந்த சிவபெருமானுடைய பெரிய ஒரு திருவருளை கொண்டாடுற நாள் மார்கழி திருவாதிரை. அதே போல மார்கழியிலேருந்து என்னெல்லாம் பண்டிகை வருதுன்னு கேட்டா அனும ஜெயந்தி மனசுல வந்து நிழலாடுறது. என்ன நீங்க யோஜனை பண்ணுவீங்களே, இன்னைக்கு ஒரே சிவபெருமானை பத்தி ஒரு கதை சொல்லிட்டீங்க, கிருஷ்ணர் கதை சொல்றேன்னு சொன்னீங்களேன்னு. அதெல்லாம் சொல்லாம விட்டுற மாட்டோம். இந்த கிருஷ்ணனை எல்லா கோபிகைகளும் வந்து அவ அம்மா கிட்ட, என்னடிய அநியாயம் இது, அடியே சோதா என்னடி அநியாயம் இது, என்னடிமா கால வேளையில வந்து என்னை இப்படி படுத்துறேள் அப்படின்னு கேட்ட பொழுது, இந்த பார் நான் காரக்கடலை பண்ணி வச்சேன், அதோட மோர் குடிக்கிறதுக்காக எடுத்து வச்சிருந்தேன், இவன் காரக்கடலையை வந்து தின்னதோட இல்லாம எல்லாருக்கும் கொடுத்து மோரையும் குடிச்சு சட்டியும் உடைச்சு வச்சுட்டான். அதை ரொம்ப அழகா ஆழ்வார் சொல்லுவார், வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்பிட இட்டு அதன் ஓசை கேட்குமா. எவ்வளவு பொல்லாத்தனம் இருந்தா ஊரான் வீட்டுக்குள்ள போய் நல்லா வெண்ணெயை வழிச்சு சாப்பிட்டுட்டு அந்த சட்டியை எடுத்து டமால்னு தரையில போட்டு அது உடையறது இல்லையா, அந்த சத்தம் அவனுக்கு அவ்வளவு சந்தோஷமா. அந்த மாதிரி பண்ணியிருக்கான். இன்னொத்தி என்ன சொல்றா, அது ஏன் கேட்குறமா, இவனுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நான் சட்டி மேல சட்டி உரி கட்டி வச்சிருக்கேன், இங்க வந்து பிரமிட் ஷேப்ல நாலு பசங்க மூணு பசங்க ரெண்டு பசங்க உரியடி இன்னைக்கும் நடக்கிறது. வரகூர்ல எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும் அந்த உரியடி. அப்படி ஏறி அந்த வெண்ணெயை எடுத்து அத்தனை பேருக்கும் கொடுத்துருக்கான். நான் என்ன பண்றது? இன்னொத்தி என்ன சொல்றா, எங்க மாமனார் மாமியார் தூங்கிட்டு இருந்தாங்க மத்தியானம், இவன் வந்து அவரோட தாடிக்கும் இவளோட பின்னலுக்கும் கொண்டைக்கும் இழுத்து முடிச்சு வச்சுட்டான். பாவம் ரெண்டு பேரும் தூங்கி எழுந்து ஆளுக்கு ஒரு பக்கமா இழுத்துன்னு சத்தம் போட்டுன்னு இருக்காங்க, இதெல்லாம் தேவையா அவனுக்கு அப்படின்னு கேட்ட பொழுது அவளுக்கு ரொம்ப அவமானமா போச்சான்.
எப்பொழுதுமே நம்ம குழந்தைய பத்தி யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நான் கண்டிக்கிறேன்னு சொன்னா அவங்க கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. ஏய் இங்க வா, இந்த பாரு இந்த ஆண்டி இப்படி சொல்றா, அவ சொல்றா, இவ சொல்றா, இப்படி பண்ணினியா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு எய்த்தாப்புல கொஞ்சம் அதட்டினா அவங்களுக்கு சந்தோஷம், ம மனசு திருப்தி இல்லையா? அது போல அவனை கூப்பிட்டு, ஏண்டா கண்ணா, நம்ம வீட்டுல இல்லாத தயிரா, நம்ம வீட்டுல இல்லாத பாலா, எதுக்காக நீ இப்படி வீடு வீடா போய் வெண்ணையை திருடுற, இந்த வெண்ணையை திருட்டுத்தனமா எடுத்து எதுக்குடா சாப்பிட்ற அப்படின்னு கேட்டபோது அவன் சொல்ல, அம்மா நான் எனக்காகவாம்மா எடுத்துக்கிறேன், எல்லார் வீட்லயும் இப்படி பாலும் தயிரும் இல்லையேம்மா, எனக்கு நண்பர்கள்லாம் ஏழைகள்மா, அந்த குழந்தைகள் பாவம்மா, அவங்களுக்காக தான் நான் திருடி அவங்கள்ட்ட கொடுக்குறேன் அப்படின்னோடனே அவளுக்கு மனசுக்குள்ள சந்தோஷம், எவ்வளவு கருணை உள்ளம் படைத்தவன் என் குழந்தை பாத்தியா அப்படின்னு அவ சந்தோஷப்படுறா. இந்த பெண்கள்கிட்ட என்ன சொல்றான்னா, அவன் என்னமோ உங்ககிட்ட கேட்கணுங்கிறான். அவன்ல ஒத்திய கேட்கறான், ஏய் உன் பேர் சுஷீலா தானே, நீ பால் கறக்கும்போது என்ன சொன்ன? பால் கறக்கும்போது என்ன சொன்ன? கிருஷ்ணார்ப்பணம் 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 கிருஷ்ணார்ப்பணம்னு பால் கறந்தேன். ஆ சரி, நீ உன் பேர் என்ன? ஜானகி. நீ என்ன பண்ண? தயிர் கடையும் போது என்ன சொன்ன? கிருஷ்ணார்ப்பணம் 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 கிருஷ்ணார்ப்பணம். சரி, நீ என்ன பண்ண? எல்லா வெண்ணையும் எடுத்து காய்ச்சற போது என்ன சொன்ன? இந்த நெய்ய பார்த்துட்டே இருந்தியே, அப்ப என்ன சொன்ன? கிருஷ்ணார்ப்பணமஸ்து கிருஷ்ணார்ப்பணம். இப்படி நீங்க எல்லாரும் பால் கறக்கும் போது, தயிர் கடையும் போது, நெய் காய்ச்சும் போது, மோர் எடுக்கும் போது எல்லாத்துலயும் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்ற இல்லையா? அப்படின்னா நீ எந்த நேரத்துல கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லியாச்சோ அது என்னோடது தானே, என்னோட தான் நான் வந்து எடுத்துட்டா உங்களுக்கு என்ன குறைச்சல்? அப்ப நீ என்ன சொல்லாத, எனக்கு அது எப்படி கிருஷ்ணா இருக்க முடியும், உனக்கு தானே எல்லாம், அப்ப உனக்கு தானேன்னு தானே சொன்ன, ஏன் எங்க அம்மாட்ட வந்து கோழி மூட்டின அப்படின்னு சொன்னபோது எல்லா கோபிகைகளும் சொன்னாலாம், இனிமே நாங்க கோழி மூட்டை வரமாட்டோம், ஏன் தெரியுமா, நீ வரணும் எங்க வீட்டுக்கு, நாங்களும் ஆயிரம் தடவை கிருஷ்ணார்ப்பணம் சொல்லணும், நீ ஆயிரம் தடவை வரணும், ஆயிரம் தடவை எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடணும் கிருஷ்ணா, நீ சாப்பிட்ட மீதி எங்களுக்கு பிரசாதமா இருக்கும் அப்படின்னு சொன்னாலாம். ஆக மொத்தம் கண்ணன் வெண்ணெய் திருடியதற்கு காரணம் உண்டு. இன்னைக்கு பிரசாத தரிசனம் என்ன தெரியுமா நமக்கு? தத்யோதனம் என்று சொல்லப்படுகிற தயிர் சாதம். எப்படி பண்ணுவாங்க தெரியுமா கோவில்ல? அந்த கோவில் தயிர் சாதம் மட்டும் ஏன் நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டா, சட்டியில உறைய வைத்த தயிர், சாதத்தை நல்லா சுட சுட வடிச்சு நல்லா மசிச்சு அதுல வெண்ணெயை போட்டு, அந்த வெண்ணெய் போட்டு கொஞ்சமா அந்த பாலையும் விட்டு தயிரையும் விட்டு கலந்து அதுல வந்து கடுகெல்லாம் தாளிச்சு கொட்டி நீங்க அந்த பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணா, இன்னைக்கும் திருப்பதியில வேற ஒண்ணுமே perumal சாப்பிட்றதில்ல, மண் சட்டியில் தரப்படும் தயிர் சாதம் மட்டுமே விரும்பி உண்பவன் ஏழுமலைக்கு அரசன். ஆச்சரியமான விஷயம் இல்ல? அதனால எல்லா கோவில்லையும் இந்த தயிர் சாதம் கொடுத்தாங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்கும். சில சமயம் சுட சுட இருக்கும் தயிர் சாதம் பிசைஞ்சு நைவேத்தியம் பண்ணி. இது ருசியா இருக்கிறதுக்கு காரணம், வீட்லயும் செய்யலாம், நீங்களும் வெண்ணெய் போடலாம், துளி பால் விடலாம், தயிர் போட்டு பிசையலாம். ஆனா அந்த கோவில் தயிர் சாதத்தோட ருசி வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த கருவேப்பிலையா, அந்த அதுல இருக்கிற கடுகா, இந்த தாளிச்சு கொட்டின மிளகாயா, என்னதுன்னு சொல்ல தெரியாது. மொத்தத்துல அந்த தயிர் சாதம் எத்தனை தரம் திருப்பி திருப்பி கையேந்தி சாப்பிட்டாலும் சுவை குறையாது. எதை போல? கண்ணன் அமுதான அவனுடைய பேரை போல.